வணக்கம் மக்களே, mrkidon சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னா, இப்போ நடக்கிற தாலிபானுக்கும் ஆப்கானுக்கும் நடக்கிற ஒரு போர். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்கானோட வெளியுறவுத்துறை அமைச்சர், தாலிபானோட வெளியுறவுத்துறை அமைச்சரான அமீர் கான் முட்டாகி வந்து டெல்லியில் வந்து ஜெய்சங்கர் அது மட்டும் நிறையா நம்மளோட இந்தியன் டிக்னிட்டரிஸ் மீட் பண்ணார். அதுக்கப்புறம் யூபியில் போனார். இந்த மாதிரி நிறையா அவரோட அரசு முறை பயணமாக முதல் தடவை வந்திருந்தார். ஸோ இந்த முதல் தர நிகழ்வுல நிறையா வந்து சர்ச்சைக்குரியான விஷயம் நடந்தது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து பெண் பத்திரிகையாளர் உள்ள விடாதது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சு. இதுக்கு இந்த விஷயம் நடக்கும்போது சைமல்டேனியஸாக பார்த்தீங்கன்னா வந்து தாலிபான் மேலே ஆப்கானிஸ்தான் அந்த பார்டரில் வந்து பாகிஸ்தான் நடத்தின சில தாக்குதல். ஸோ இது வந்து அவங்க ரெண்டு தரப்புல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு போர் சூழலாகி இப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து மாற்றி மாற்றி தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் சமீபத்தில் பாகிஸ்தான் என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்க தாலிபான்ஸோட முக்கியமான கேம்ப்ஸ்லாம் நாங்கள் தகர்த்துட்டோம். அந்த மாதிரி சில ஏரியல் ஃபுட்டேஜஸ்லாம் காமிச்சாங்க, நம்ம லேசர் கைடட் மிசைல் யூஸ் பண்ணது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானில் கிட்டத்தட்ட 15 அப்பாவி பொதுமக்கள்லாம் இறந்துருக்காங்க இந்த மாதிரி ஒரு சில தாக்குதலில். அதே மாதிரி இவங்க வந்து என்னதான் இப்போ சீஸ் ஃபயரை நோக்கி அவங்க நகர்ந்துட்டு இருந்தாலும் அவங்க மேலே நடத்தின தாக்குதல் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் டென்ஷன் வந்து எஸ்கலேட் ஆகிட்டே இருந்தது. இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு இடையில உள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. பட் இது எப்போ எஸ்கலேட் ஆச்சுன்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா தாலிபான்கள் வந்து இந்தியாவோட நெருங்கினதுக்கு தான். ஏற்கனவே தெரியும், இப்போ இந்தியா வந்து ஏஷியாவில் வந்து முக்கியமாக சவுத் ஏஷியா அந்த பகுதிகளில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம ஆயிட்டு வர்றது. வேர்ல்டு வைட்லேயும் அது உண்மைதான். பட் ரொம்ப ரொம்ப ரிலையபிளான ட்ரஸ்டபுளான பார்ட்னர் நம்ம ஆயிட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நாடுகள் வந்து நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்துருக்காங்க. பிரம்மோஸ், நம்மளோட டிஃபென்ஸில் இருக்க பிரம்மோஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட சப்மரின்ஸ், நம்மளோட ஆயுதங்கள், நம்மளோட இஸ்ரோவில் இருக்க வளர்ச்சினால மற்ற நாட்டோட சேட்டலைட்ஸை நம்ம ராக்கெட்ஸில் யூஸ் பண்ணுறது, அது போக வந்தே பாரத் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம முன்னோக்கி போயிட்டுருக்கோம். நிறைய நாடுகளோட ரொம்ப ரிலையபிளான பார்ட்னர்ஸாக இருக்கும். அதனால வந்து நம்மளோட நட்பு பாராட்டுறது வந்து நிறைய நாடுகள் ரொம்ப விரும்புது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தாலிபான் கடந்த 20 ஆண்டுகளாக வந்து அவங்க முக்கியமாக ஒரு 20 ஆண்டுகளாக அமெரிக்காவோட கைப்பிடியில் இருந்த அவங்க வந்து அமெரிக்கார்கள் என்ன நினச்சாங்கன்னா, அவங்க நிறைய செலவு பண்ணி கிட்டத்தட்ட 500 பில்லியன்லேருந்து $1 ட்ரில்லியன் கிட்ட அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அந்த போருக்காக. நம்ம கொஞ்சமாவது வந்து அவங்க நாட்டில் இருக்க கனிம வளங்கள், ஏன்னா ஆப்கானிஸ்தான் வந்து நிறையா ரொம்ப ரொம்ப ரேர் எர்த் மினரல்ஸ்லாம் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா காப்பர். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்தால் தான் வந்து நம்ம செலவு பண்ணதுக்கு வந்து ஈடுகட்ட முடியும், இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோங்கிறது வந்து அமெரிக்கா எதிர்பார்த்து ரொம்ப முயற்சி பண்ணாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இந்த மாதிரி சைனா, ரஷ்யா, அதாவது அப்போ சோவியத், அதுக்கப்புறம் ரஷ்யா, சைனா, இந்த மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணி அவங்களால தோல்வி அடைஞ்ச ஒரு விஷயம். ஆனால் தாலிபான் நம்ம உள்ள உள்ள ஒரு ஒரு நட்பு பாராட்டி நமக்குள்ள இப்போ இந்தியாவை ட்ரஸ்ட் பண்ணி அவங்களா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் ஃபியூச்சரில் வந்து நம்ம வந்து நிறையா இன்வெஸ்ட்மெண்ட், ஏற்கனவே நம்ம ஜெய்சங்கர் சொன்ன மாதிரி நாங்கள் அங்கே உள்ள இன்கம்ப்ளீட் ப்ராஜெக்ட்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி தருவோம். நிறைய டேம்ஸ் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அங்கே உள்ள மினரல்ஸை வந்து நம்ம இந்தியா வந்து எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் பர்மிஷன் தரோம். அந்த மாதிரி ஒரு வேயை நோக்கி வந்து போகலாங்கிறத வந்து அந்த முண்டக்கி வந்து சொல்லியிருந்தாரு. இது வந்து இந்தியாவுக்கு கிடைச்ச வந்து ஒரு பெரிய ஒரு பெருமை, மற்ற எந்த நாடுகள் உட்பட, ஈவன் வளர்ந்து வர நாடுகள் கூட. ஏன்னா இந்தியாவோட அந்த ட்ரஸ்டபுள் சோர்ஸ். ஸோ நம்ம இங்கே வளர்ந்துட்டு வரோம். பட் இந்த பாகிஸ்தான் வந்து நமக்கு தெரியும், அவங்களோட ஒரே ஒரு பலம் கிடையாது, அவங்களோட ஒரே ஒரு குணம் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி இந்தியன். அது வந்து அவங்களோட பிளட்ல இருக்கு. அவங்களுக்கு மொத்தம் 3 பிளட் செல் என்ன பொறுத்த வரைக்கும், ஆர்பிசி, டபிள்யூபிசி, இன்னொன்று ஏஐபிசி, அதாவது ஆன்டி இந்தியன் பிளட் செல். அது வந்து அவங்களோட பிளட்லேயே இருக்கு. நம்ம இந்திய எதிர்ப்பாக அதை வந்து ஒரு சோல் பர்பஸாக அவங்களுக்கு அது பயன்படுத்தோ இல்லையோ, எப்பயும் பயன்பட போகிறதில்ல. அது வந்து அவங்க அந்த 10% வந்து அவங்க நாட்டோட வளர்ச்சியில முயற்சி பண்ணியிருந்தாலும் அது எதுவும் கிடைச்சிருக்காது. அது வந்து அந்த நாட்டை வந்து பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கு. இந்த உலகத்திலே ஒரு நாடு வந்து பின்னோக்கி போகுதுன்னா அது பாகிஸ்தான் தான். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிறைய ஆப்பிரிக்க நாடுகள் கூட இப்போ வந்து நிறைய வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு, முதலீடு நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த பாகிஸ்தான் ஒன்று தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அவங்களுக்கு அவங்களே வந்து மண்ணவாரி போயிட்டு இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கு இடைப்பட்டுல இந்த தாலிபான் போர், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இந்த தாலிபான் ஆப்கானிஸ்தான், தாலிபானுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனைங்கிறது நெக்ஸ்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விரிவான காணொலியை நம்ம பார்ப்போம்.